Ennore அருகே கடலில் மூழ்கிய விசைப்படகு. இதுகுறித்த விவரங்களை பதிவு செய்கிறார் எமது செய்தியாளர் சுதாகர். வணக்கம் சுதாகர், இதுகுறித்த முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் நிஷா. வடசென்னை காசிமேடு பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் ஆந்திராவை சேர்ந்த 7 மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க சென்றிருக்கிறார்கள். விசைப்படகு சரியாக எண்ணூர் கடற்படை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது படகில் இயந்திரம் கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென விசைப்படகு கடலில் மூழ்க தொடங்கியிருக்கிறது. இதனை அடுத்து சூதாடித்துக் கொண்ட மீனவர்கள் கடலில் குதித்து உயிர் போராடி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு மீன் பிடித்துக் கொண்டிருந்த மற்றொரு மீனவர்கள் இவர்கள் 7 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் உடனடியாக அவர்களை பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். மேலும் சுமார் 20 லட்சம் மதிப்புள்ள விசைப்படகு கடலில் மூழ்கி இருக்கிறது. ஆழ்கடலில் மீன் பிடிக்க சென்ற ஆந்திராவை சேர்ந்த 7 மீனவர்கள் கடலில் மூழ்கி உயிர் தப்பிய சம்பவம் மீனவர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நிஷா.
விவரங்களுக்கு நன்றி சுதாகர்.